ஹாய் நண்பா, கடைசி வாய்ப்புங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் கழித்து ரயில்வேல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜான்வரியில ஒரு notification விட்டிருந்தாங்க. ஆர்ஆர்பில அசிஸ்டன்ட் லெவல் பதவிகள் குரூப் டி வேகன்சின்னு சொல்லுவாங்க. ஸோ நாடு முழுவதும் ஒரு முப்பத்தி இரண்டாயிரம் பிளஸ் வேகன்சி, நம்ம தமிழகத்துல இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் அதிகமான வேகன்சி. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே அப்ளை பண்ணிருங்க. மார்ச் ஒன்னாம் தேதிக்குள்ள அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆகுது. ஆல்ரெடி நீங்க அப்ளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. நீங்க என்ன படிக்கணும், எப்படி ஸ்டார்ட் பண்றது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் கழித்து ஆர்ஆர்பில குரூப் டி வேகன்சிக்கான notification விட்டிருந்தாங்க ஜனவரி மாதம். நாடு முழுவதும் ஒரு முப்பத்தி இரண்டாயிரம் பிளஸ் வேகன்சிங்க. அதுல நம்ம தமிழகத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு வேகன்சி. இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டை கூட ரீசெண்டா எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டிருந்தாங்க. அதாவது லாஸ்ட் டேட் வந்து மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் இருக்கு. அப்ளை பண்ணாத நண்பர்கள் ஃபாஸ்டா அப்ளை பண்ணிருங்க. இன்னைக்கு கூட சர்வர் பிஸியா தான் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க மிஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த notification வர்றதுக்கு வருடங்கள் ஆகலாம். ஸோ இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு நீங்க படிச்சிருந்தா போதும். டென்த்தை தாண்டி நீங்க என்ன படிச்சிருந்தாலும் இந்த ஒரு வேலைகளுக்கு எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தபட்ச வயது பதினெட்டு வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதிகபட்சம் முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுல நம்ம தமிழகத்துக்கு மட்டும் மொத்த வேகன்சியை கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழகத்துக்கு ஒரு ten percentage of vacancy allot ஆயிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு வேகன்சி விட்டுருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதினாலு விதமான பதவிகள் கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல அதிகபட்ச வேகன்சி அன்ரிசர்வ்ல தான் இருக்கு. கடைசி நேரத்துல நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஓபிசி சர்டிபிகேட் இல்லையா, நீங்க எல்லாரும் அன்ரிசர்வ்ல இருக்கக்கூடிய வேலைகளுக்கு போட்டி போடுங்க. ஏன்னா இருக்கக்கூடிய வேகன்சிலேயே கிட்டத்தட்ட பாதி வேகன்சி அன்ரிசர்வ்ல இருக்கிறதுனால நிறைய பேர் அதை கவனிக்க மாட்டாங்க. ஸோ ஓபிசி சர்டிபிகேட் எடுக்க முடியல, என்கிட்ட ஓபிசி சர்டிபிகேட் இல்லை, அந்த மாதிரியான பீப்புள் அன்ரிசர்வ்ல இருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது வேகன்சிக்கு உடனே நீங்க அப்ளிகேஷனை போடுங்க. இந்த ஜாப் வந்து ஈஸியா நீங்க கிராக் பண்ணிடலாம். டென்த்தை தாண்டி டுவெல்த்து டிப்ளமோ டிகிரி எல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா கிராக் பண்ண முடியும். ஏன்னா கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரத்துல தான் கேட்பாங்க. General science, maths, general intelligence and reasoning, general awareness, இது எல்லாமே டென்த் ஸ்டாண்டர்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அண்ட் இந்த எக்ஸாமை நீங்க தமிழ்ல எழுதிக்கலாம். தமிழகத்துல இருந்து எழுதுற எல்லாருக்குமே தமிழ் லாங்குவேஜ் இருக்கும். அண்ட் then English இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஹிந்தி லாங்குவேஜ் மூணு பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம் ஆல்சோ நீங்க தமிழ்ல எழுதிக்கலாம். ப்ரிப்பரேஷனும் நீங்க தமிழ்ல பண்ணிக்கலாம். இன்டர்வியூ கிடையாது, ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான். அதை மட்டும் கிளியர் பண்ணா போதும், ரயில்வேல நீங்க ஒரு ஜாப் எடுத்துடலாம். இந்த ஜாபுக்கான எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கு, அதுவும் ஷார்ட் டைம்ல நீங்க படிச்சு கிளியர் பண்றதுக்கு பெஸ்ட் அகாடமியான ஜி செவன் அகாடமியை நான் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். இந்த ஜி செவன் அகாடமில அஃபோர்டபுள் பிரைஸ், அதாவது மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டணத்துல இந்த ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாம்க்கான ஆன்லைன் கோர்ஸ் வந்து இப்ப கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கோர்ஸோடைய டியூரேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸை நீங்க மாதம் மாதம் பே பண்ணிக்கலாம். மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டணத்துல இந்த ஒரு கோர்ஸை நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் பதினேழாம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. டோட்டல் ஃபீஸ் வந்து எயிட் தௌசண்ட் ஆக்சுவலா. அதுல இப்ப டிஸ்கவுண்ட் போக தான் நீங்க ஃபோர் தௌசண்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். அந்த ஃபோர் தௌசண்டையுமே நீங்க மந்த்லி மந்த்லி வந்து தௌசண்ட் தௌசண்ட் வச்சு நீங்க பே பண்ணிக்கலாம். ஸோ ஆர்ஆர்பி குரூப் டிக்கான லாஸ்ட் டேட் வந்து இன்னைக்கு மார்ச் ஒன்னாம் தேதி கம்ப்ளீட் ஆகுது. அப்ளை பண்ணாதவங்க ஃபாஸ்டா அப்ளை பண்ணிட்டு இந்த கோர்ஸ்ல என்ரோல் பண்ணக்கூடிய லிங்கை டச் பண்ணி இப்பவே நீங்க என்ரோல் பண்ணிருங்க. இந்த கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஒன் ஹவர் செஷன் வந்து கொடுக்குறாங்க. பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ்க்கும் நீங்க எலிஜிபிள் தான். ஒரு செஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இருபது ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு தான் கண்டக்ட் பண்றாங்க. அப்போ நீங்க ஈஸியா வந்து டவுட்லாம் கிளியர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா இது ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் தான். நீங்க வீட்ல இருந்தபடி உங்ககிட்ட ஒரு லேப்டாப் இல்லைன்னா ஒரு கம்ப்யூட்டர் இல்லைன்னா மொபைல் மூலமா நீங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த ஒரு கோர்ஸை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஈஸியா உங்களால ப்ரிப்பேர் பண்ண முடியும், டவுட் எல்லாம் கிளியர் பண்ண முடியும். ஸோ வாரத்துக்கு ஐந்து கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க. ஸோ திரும்பியும் சொல்றேன், நெக்ஸ்ட் பேட்ச் வந்து மார்ச் பதினேழாம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த கோர்ஸோட கம்ப்ளீட் சிலபஸ் டீடைல்ஸ் பார்த்துடலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு தேவைப்படக்கூடிய எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ப்ராப்பரா ட்ரெயின் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம தமிழகத்தை பொறுத்தளவு தமிழ்ல கூட நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், தமிழ்ல எக்ஸாம் எழுதிக்கலாம். ஸோ உங்களுக்கு தமிழ்லேயே வந்து டீச் பண்றாங்க. ஸோ இதுல கோர்ஸுடைய மாடல்ஸ்ல டென்த் ஸ்டாண்டர்டை பேஸ் பண்ணி maths, general intelligence and general awareness இந்த மூணு டாபிக்லயுமே உங்களுக்கு தெளிவா வந்து கிளாஸ் எடுத்துருவாங்க. ஸோ டாபிக் வைஸ் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்து தெளிவா கொடுத்துருவாங்க. அண்ட் நீங்க ஆன்லைன்ல படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸஸ் தான் நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த லைவ் கிளாஸஸ்ல உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் வருதோ அந்த டைம்லயே நீங்க கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். So doubt solving session also இங்க அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அதோட விட மாட்டாங்க. ஸோ சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் இந்த மார்க் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலரா வந்து கண்டக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்றதுக்கு இந்த ஒரு மார்க் டெஸ்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் then இந்த எக்ஸாமை நீங்க கிளியர் பண்றதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். எவ்வளவு ஃபாஸ்டா நீங்க ஆன்சர் போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களால செலக்ட் ஆக முடியும். அதற்கான ப்ராக்டிஸ் ஆல்சோ கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கோர்ஸ்ல ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து கொடுக்குறாங்க, இ புக்கா கொடுத்துட்றாங்க. நீங்க பிடிஎஃப் ஃபைல் மூலமா நீங்க என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் போட்டு அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு படிங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுல அடிஷ்னலா வந்து பாத்தீங்கன்னா மொபைல் ஃபோன் மூலமா இந்த கிளாஸஸ் நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். மொபைல் ஃபோன்ல ஆப் ஃபெசிலிட்டிஸ் ஆல்சோ இருக்கு. ஜி செவன் அகாடமியோட ஆப்பை நீங்க டவுன்லோட் போட்டு நீங்க இந்த ஒரு கோர்ஸை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ மந்த்லி தௌசண்ட் வச்சு நீங்க four months four thousand pay பண்ற மாதிரி இருக்கும். ஃபீஸை நீங்க மந்த்லி மந்த்லி பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த அகாடமிக்ல ஜாயின் பண்றதுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் தரேன். அந்த லிங்கை டச் பண்ணி அந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இந்த வெப்சைட் அட்ரஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட் லிங்க் கொடுத்துருக்கேன்.
இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டு டைரக்டா நீங்க ஆட் டு கார்டை கிளிக் பண்ணுங்க. அண்ட் then நீங்க கார்ட் செக்ஷன் போயிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கோர்ஸ் பத்தின டீடைல்ஸ் போட்டிருப்பாங்க. எவ்வளவு அமௌண்ட், அந்த அமௌண்ட்டை வந்து நீங்க சிங்கிள் பேமெண்ட்டா பே பண்ணிக்கலாம். இல்ல மந்த்லி மந்த்லி ஆயிரம் ரூபாய் வச்சு கூட நீங்க பே பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க பே பண்ணதும் ஜி செவன் அகாடமில இருந்து கால் பண்ணுவாங்க. ஃபர்தரா இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்றதை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஷேர் பண்ணிடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கான்டாக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு டோல் ஃப்ரீ நம்பரும் அண்ட் நார்மலா கான்டாக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு நார்மல் கான்டாக்ட் நம்பரும் நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூட நீங்க கால் பண்ணி ஃபர்தர் டவுட்ஸை கிளியர் பண்ணிட்டு அதற்கு அப்புறம் கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்ல ஜாயின் பண்ண தெரியல அப்படின்னா நீங்க அந்த கூகுள் ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணா போதும். ஸோ நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் இந்த அகாடமில இப்பவே அட்மிஷனை போட்டு வீட்டில இருந்தபடி இந்த ஒரு எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பா இந்த வருடம் நீங்க ரயில்வே ஜாப்ல ஒரு வேலை வாங்கிருங்க. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் ஷேர் பண்றேன் அப்படின்னா கம்ப்ளீட்டா அதை ஸ்கேன் பண்ணிட்டு அனலைஸ் பண்ணிட்டு தான் சொல்லுவேன். இந்த ஜி செவன் அகாடமி பெஸ்டா ஆன்லைன் கோர்ஸ் ஆர்ஆர்பி குரூப் டிக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. பதினேழு மார்ச் நெக்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இப்பவே அட்மிஷனை போட்டுருங்க. அப்ளை பண்ணாத நண்பர்கள் இப்பவே அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.